வெளிநாட்டில் இருபது வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு காலம் ஓட்டிக்கிட்டு கிடக்கிறேன். முப்பதாயிரம் ரூபா சம்பளம், வீட்டில் டிரைவராக இருக்கிறது. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவுங்க, உதவி செய்யுங்க. இல்லாதவங்களுக்கு கெடுங்க. இல்லாதவங்க எனக்கு நான் இல்லாதப்பட்டவன், இருக்கிறவங்க எனக்கு கான்ட்ராக்ட் பண்ணி வாங்க. ராவு கோல் பகல் ராவு பகல் எல்லாம் வேலை. இங்க பாருங்க, கண்ணு எரிச்சல். ராவு தூக்கம் இல்லை, பகல் தூக்கம் இல்லை. அது மாதிரி கஷ்டங்க இருக்கு. ம் அதுதான் இங்கே உள்ள ரூமெல்லாம் பாருங்க. இருபது வருஷமாக இங்கே வந்து கிடக்குறோம். இருக்கிறவங்க கடன் கொடுத்து உதவுங்க. உண்மையில் ஒரு இது இல்லை, வறுமை தான் வாட்டுது. வறுமை பாடாக இருக்குது. இந்த சேனலு வந்தால் அந்த சேனலுலேயும் ஒரு இம்ப்ரூவ் இல்லை. யாருமே வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்றாங்க. ஒரு இமு வறுமையில் வாடுது, வறுமையாக இருக்குது. வறுமை தான் தலை தூக்கின்னு இருபது வருஷமாக கடந்து ஒரு பைசா பாக்கெட்டில் இல்லை. இருபதாயிரம் முப்பதாயிரரூவா சம்பளத்தில் பொண்டாட்டி புள்ளவுல விட்டு புட்டு வெளிநாட்டில் தனியாக கிடக்கிறோம். இங்கே ஒரு ஊர் ஆளுவோ தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிற ஆளுவோ கூட இல்லை. எல்லாம் ஹிந்திக்காரனுவோ, பேசுகிறதுக்கு கூட மனுஷ மக்க இல்லை. அதை மாதிரி கஷ்டமாக இருக்கு.
நிலமை மோசமாக போயிட்டு இருக்குது. காசு பணம் நிறையா வச்சிருக்கிறவங்க இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும். போகும்போது மண்ணோட மண்ணாக மக்கி தான் போவோம். நீங்கள் உழைச்சி நீங்கள் வச்சிருக்கிற காசு எடுத்துகிட்டு போக முடியாது. அதே மாதிரி தான் காலங்காலமாக இருக் எவ்வளோ பெரிய கோடி கோடிய கோடீஸ்வரன்லாம் வந்து செத்து மண்ணோட மண்ணாக மக்கி போயிட்டாங்க. அவங்க களைச்சி அவங்க சம்பாரித்து அவங்க வச்சிருக்கிற காசு ஒருத்தவங்க அவங்களோட மத் எப்படி எங்கே போகுது எந்த நிலையில் போகுதுன்னு தெரியாது. இந்த மாதிரி பாருங்க, ஒரு டீயை போட்டு டீயை போட்டு குடிப்போம். ஒரு இன்னொரு இது ஒரு சேனலாவது ஒரு இம்ப்ரூவ் ஆகுதா? அந்த படம் இல்லை, இம்ப்ரூவ் ஆகல, ஒன்றும் ஆக மாட்டேங்குது. இது இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வெறும் பத்து ரூபா ஊரு காசு, யா முந்நூறுரூவா, இங்கே நானூறுரூவா ஆஃபரில் வாங்குது. வெறும் டீ போட்டு குடிக்க. இஞ்சி இஞ்சி சாய்.
இதை அரைச்சி போடுங்க.
பால் வாங்கி குடிக்க யோசனை, அவ்வளோ பைசாக்கு பிரச்சனை. எட்டு மணிக்கு சம்பளம் வந்தால் ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு அனுப்பிடுவேன். இருபத்தஞ்சி ரூபா முப்பதாயிரரூபா ஊரு காசு அனுப்பிட்டு நாலாயிரரூவா வ மூவாயிரரூவா நூற்றம்பது இரநூறுவா வச்சுக்கிட்டு ஒரு ஆணத்தை காய்ச்சி மூணு நாள் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் வாழ்க்கை. மண் வாங்கலை, ஒரு வீடு இல்லை, வாசம் இல்லை. ஒரு இந்தியாவிலேயே இருந்து வாழ முடியல. ஸ்கூலுக்கு அனுப்பணும் பசங்களை, வீட்டுக்கு செலவுக்கு பணம். பதிமூணில் வந்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு இங்கே பன்னெண்டு வருஷம் போயிடுச்சு. துபாயில் இருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும். பன்னெண்டு லாஸ்ட்டில் அங்கேருந்து வந்து மூணு நாலு மாதம் ஊரில் இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே வந்தோம். இங்கே பதிமூணில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு மாதம் லீவு, மூணு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் லீவு. வாழ்க்கையே போயிடுச்சு. என்ன வாழ்க்கையோ.
அப்பா அம்மா செத்ததை கண்ணால் பார்க்கல. இங்கே இருக்கிறேன், அங்கே அடக்கம் பண்ணாங்க. ம் என்ன மாதிரி எவ்வளோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வெளிநாட்டில் கிடக்குறாங்க தனிமையில். அங்கே என்னன்னாக்கா இங்கே உள்ள கஷ்டங்கள் தெரியாது. ஊரில் உள்ளவங்க பணம் அனுப்புங்க, என்னமோ கொட்டி கிடக்கு, மூளைக்கு மூளை அள்ளி கொடுத்துக்க. இங்கே உள்ள கஷ்டங்கள் இவங்க உள்ளவங்கள்ட்ட முதலாளி உங்கள்கிட்ட வாங்கி கட்டிக்கிறது, இவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து அடிமையாக கொத்த அடிமையாக கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுக்கறதுக்கு போதும் போதும்னாவும். அங்கே என்னன்னா அது இல்லை இது இல்லை வந்து ரூமை கொடுத்துருக்கான். ரொம்ப கவ என்னமோ சுடுகாட்டில் பணத்தை புதைக்கிற மாதிரி இருக்குது. கபூர்ஸ்தான் கபூர்ஸ்தான் மாதிரி இடம். ஒரு ரெண்டு பேர் தங்க முடியாது. ரூமு இதுதான் ரூமு. அது தட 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 தடன்னு சவுண்டு வரும். வேலை ஆளுகளுக்கு கண்ட நேரமாக ஃபோன் அடித்தா போய் வண்டி எடுத்துகிட்டு ஓடணும். சில வீட்டில் நல்லா கவனிப்பாக இருப்பானோ, சில வீட்டில் அதே மாதிரி தான் கஷ்டம். அங்கே என்னென்னா நாட்டில் திண்டு கொளுத்துட்டு அநியாயம் அக்கிரமம் பண்ணிட்டு உக்காந்துருக்காங்க. ஒருத்தனோட கஷ்டங்கள் தெரியுதா? நீ தலைவன், நான் தலைவன், நீ என்னுடைய ரசிகன், நான் உன்னுடைய ஃபேனு. கோடி மேலே கோடி சம்பாரிச்சிருக்கிற பொண்ணுங்களுக்கும் பேராசை அடாசை அடங்க மாட்டேங்குது. எங்கள் மாதிரி ஏழைப்பட்டவங்கெல்லாம் எப்படி முன்னேறுறது? கோடி மேலே கோடி வச்சிருக்கிறவனை பதவி ஆசை அதை ஆசைன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான், திரிஞ்சிக்கிட்டு இருக்கிறான்.